மாடம்பாக்கம் பத்மாவதி நகரில் எம்ஜிஆர் அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. அதிமுக நிறுவன தலைவரும் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வருமான எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி மாடம்பாக்கம் பகுதி அதிமுக செயலாளர் எம். தேவேந்திரன் ஆலோசனைப்படி பத்மாவதி நகர் சந்திப்பில் 68வது வட்டக்கிழக்கு செயலாளர் எஸ். கனிபாஸ்கர் ஏற்பாட்டில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அதிமுக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர் வாட்டர் ராஜ், மாவட்ட பிரதிநிதி ராமலிங்கம், தீபம் சீனிவாசன், தேவராஜன், லோகு, வெங்கடராமன், வெங்கடேசன், குரு ஞானவேல், ஆனந்தன், பாபு, பொன்னுலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.